Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்தவும் வகுப்பறை சூழலை ஜனநாயகப்படுத்தவும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக தமிழக பள்ளிகளில் வகுப்பறைகளில் பா வடிவத்தில் இருக்கைகளை மாற்றி மாணவர்களை அமர வைக்குமாறு பள்ளிக்கல்வித்துறை ஒரு உத்தரவை பிறப்பித்தது. கடைசி பெஞ்ச் என்ற நடைமுறையே நம் பள்ளியில் இருக்கக்கூடாது என்றும் மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்கவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அறியப்படுகிறது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. ஆசிரியர் பாடம் நடத்தும் போது வகுப்பில் எவரும் மறைக்கப்படாமல் இருப்பதனை உறுதி செய்யவும், குறிப்பாக ஆசிரியரின் நேரடி கண்காணிப்பில் மாணவர்கள் இருப்பதால் மாணவர்களுக்கு கற்றலில் கவனச்சிதறல் ஏற்படாது என்பதற்காகவும் ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முதல் நாள் இந்த உத்தரவு அனுப்பப்பட்டுள்ளது. நாடகங்கள், அறிவியல் கண்காட்சிகள், செயல்முறை வகுப்புகள் ஆகியவற்றிற்கும் மையத்தில் வகுப்பறையில் இடம் கிடைக்கும் என்பது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாகும். வகுப்பறை வடிவமைப்பு என்பது வெறும் மேஜை நாற்காலிகளை மாற்றுவது அல்ல, அது நம்பிக்கையையும் தொடர்பையும் வளர்ப்பது என்று பள்ளிக்கல்வி இயக்குநரகம் வலியுறுத்தியுள்ளது. வகுப்பறையின் இந்த வடிவமைப்பினால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை அறிந்து கொள்வதற்காக உங்களை ஆர்வமுடன் அழைக்கிறது Mounathin Sapthangal. ஒரு திரைப்படம் என்பது வெறும் பொழுதுபோக்கிற்காக மட்டும் அல்ல, அதற்கு அப்பால் சமூக மாற்றத்திற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக செயல்பட முடியும் என்பதற்காக ஒரு சிறந்த உதாரணமாக ஒரு திரைப்படம் அமைந்தது. மாணவர்கள் பாவடிவில் அமர வைப்பதன் மூலம் அனைவருக்கும் முன்னுரிமை அளிக்கும் வகையில் இது அமைந்திருக்கும். மாணவர்கள் ஒருவரை ஒருவர் நேரடியாக பார்த்து கொள்ளவும் ஆசிரியரை கவனிப்பதும் இது வசதியாக இருக்கும் எனவும் இத்திட்டத்திற்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் சமீபத்தில் வெளியான ஸ்தானார்த்தி ஸ்ரீகுட்டன் என்ற திரைப்படமானது கடைசி பெஞ்ச் இருக்கைகளில் மாணவர்கள் அமர்வதால் கிராமப்புற மாணவர்களின் நலம் பறிக்கப்படுவதாக கூறியதை அடுத்து கேரளாவில் உள்ள பள்ளிகளில் மாணவர்களின் இருக்கைகளில் மாற்றம் கொண்டு வரப்பட்டது. மாணவர்கள் அரைவட்ட வடிவில் அதாவது பா வடிவில் அமர வைக்கும் நடைமுறையை அங்கு மேற்கொண்டனர். கேரள அரசு இதன் தொடர்ச்சியாக தமிழகத்திலும் அதனைப் போலவே மாணவர்களை அமர வைக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் சுமார் முப்பத்தி ஏழாயிரம் அரசு பள்ளிகள் செயல்பட்டு வரும் நிலையில் ஒவ்வொரு பள்ளியின் மாணவர் சேர்க்கையை பொறுத்து தற்போது உள்ள வரிசை முறை இருக்கைகளுக்கே இடப்பற்றாக்குறை ஏற்படுவது உண்டு என்று சிலர் வாதிடுகின்றனர். இந்த நிலையில் பாவடிவ இருக்கை என்ற முறை வரும்போது வகுப்பறை போதுமானதாக இருக்குமா என்ற கேள்வியும் எழுப்புகின்றனர் ஒரு சாரார். இது குறித்து சாதக பாதகங்களை கூறும்போது கல்வியாளர் பிரின்ஸ் கஜேந்திரன் அவர்கள், இதில் நடைமுறை சிக்கல்களும் பல உள்ளன. பள்ளி வகுப்பறையை அதற்கு ஏற்றாற் போல மாற்ற வேண்டிய சூழல் உருவாகும் என்று கூறியிருக்கிறார். பள்ளிகளில் முன் வரிசைகளில் நன்றாக படிக்கும் மாணவர்களும், நடுவரிசையில் சுமாராக படிக்கும் மாணவர்களும், கடைசி வரிசைகளில் ஒழுங்காக படிக்காத மாணவர்களும் அமர வைக்கப்படுவது ஒரு வழக்கமாக இருக்கிறது. அல்லது சில இடங்களில் மாணவர்களின் ஹைட் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய உயரத்தின் அடிப்படையில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் மாணவர்கள் மத்தியில் கல்வியிலும் மன ரீதியிலும் ஏராளமான ஏற்றத்தாழ்வுகள் உருவாகின்றன. கரும்பலகை மற்றும் ஆசிரியர்கள் தெளிவாக பார்க்கும் வகையிலும் கற்றல் முறையை கற்றுக்கொள்ளும் வகையிலும் இந்த முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. அதே போல குழு விவாதம், வினாவிடை அமர்வுகள், சக கற்றல் ஆகியவற்றையும் இம்முறை ஊக்குவிக்கும். சக மாணவர்களிடம் அனைவரும் பேசவும் பார்த்து கொள்ளவும் இம்முறை துணை புரியும். வகுப்பறை பங்கேற்றலை உறுதி செய்யும். மரியாதையான ஒரு சூழலை உருவாக்கி சம வாய்ப்பை ஊக்குவிக்கும் என்பதனால் இந்த அறிக்கையுடன் சம இருக்கை சமூக நீதி என்ற வாசகமும் சேர்க்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஒரு போர்டு மீட்டிங்கில் அமரும்போது ஏற்படக்கூடிய ஒரு உணர்வை மாணவர்கள் இந்த இளம் வயதிலேயே பெறும் ஒரு அற்புத வாய்ப்பு இதனால் உருவாகும். விக்னேஷ் விஸ்வநாத் அவர்கள் இயக்கிய ஸ்தானார்த்தி ஸ்ரீகுட்டன் என்ற மலையாள படத்தில் கேரளாவில் உள்ள கிராமப்புற அரசு பள்ளியில் நடக்கும் அன்றாட நிகழ்வுகளை, குறிப்பாக பள்ளி தேர்தலை மையமாக கொண்டு இப்படம் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மாணவர்களிடையே ஏற்படும் சண்டைகள், நட்புறவின் எளிய மகிழ்ச்சிகள் மற்றும் அவ்வப்போது ஏற்படும் மோதல் தருணங்கள் ஆகியவற்றை நுணுக்கமான பார்வையுடன் இந்த படம் படம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. படம் வெளியானதும் மாணவர்களின் இருக்கை முறை தொடர்பான இந்த கருத்துக்கு பரவலான வரவேற்பு கிடைத்தது.
இதன் விளைவாக கேரளாவில் இதுவரை பதினோரு பள்ளிகளில் இந்த அரைவட்ட வடிவிலான இருக்கை முறை அறிமுகப்படுத்தப்பட்டு லாஸ்ட் பெஞ்சஸ் எனப்படும் கடைசி பெஞ்ச் மாணவர்கள், அதாவது மாப்பிள்ளை பெஞ்ச் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை தடுக்கப்பட்டுள்ளது. Front bench versus back bench என்ற பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் நடுநாயகமாக நின்று பாடம் சொல்லிக் கொடுக்க முடியும். வகுப்பறையில் நடக்கும் விவாதங்களில் மாணவர்கள் பாரபட்சமின்றி இதில் பங்கேற்ற முடியும், உரையாடவும் முடியும், கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். முதல் பெஞ்சில் இருக்கிறோம் என்ற மேல்தட்டு உணர்வானது இந்த இருக்கை அமைப்பின் மூலம் குறைக்கப்படும். அமைதியான மற்றும் வெட்க உணர்வு கொண்ட மாணவர்களும் வகுப்பறை நிகழ்வுகளில் பங்கேற்க சம வாய்ப்பு கிடைக்கும். அதே போல தொழில்நுட்ப செயல்முறை விளக்கங்கள், குழு விவாதங்கள் ஆகியவற்றுக்கு இந்த முறை மிகவும் உகந்ததாக இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த முறை வசதியாக இருக்கும் என்று பலரும் வாதிட இந்த முறை அமுலுக்கு கொண்டு வரப்பட்டது. அதற்கான சுற்றறிக்கைகள் அனுப்பப்பட்டன. ஆனால் ஒரு சிலர் வாரத்திற்கு ஐந்து அல்லது ஆறு நாட்கள், குறைந்தது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் மாணவர்கள் ஒரே பக்கமாக கழுத்தையும் தலையையும் திருப்பினால் கழுத்திலுள்ள எலும்புகளும் தசைகளும் பாதிக்கப்படும் என்று கூறி வருகின்றனர். கண்ணாடி அணிந்த குழந்தைகள் கண்ணாடியின் ஒளி மையம், அதாவது optic centre of the lens வழியாக பார்க்காமல் பக்கவாட்டில் பார்ப்பதால் கண்ணின் நெருக்கடி அதிகரிக்கும், தலைவலி மற்றும் கழுத்து வலி ஏற்படும். பிறகு நிரந்தரமாக அவர்களின் கழுத்தும் பார்வையும் பாதிக்கப்படும். மேலும் மிக குறைந்த பரப்பளவு கொண்ட சில பள்ளிகளில் பாவடிவ வகுப்பறை இருக்க சாத்தியமே இல்லை என்ற கருத்தும் நிலவுகிறது. இருபதுக்கு இருபது அளவு கொண்ட வகுப்பறையில் அதிகபட்சம் இருபத்து ஐந்து முதல் முப்பது மாணவர்கள் மட்டுமே இந்த முறையில் பாவடிவில் அமர முடியும். மேலும் முகப்பு பகுதியில் இரண்டு கதவுகள் இருக்க வேண்டும் என்பது அரசாங்கத்தின் விதி. ஆகவே கதவு பகுதிகளிலும் அவர்கள் அமர முடியாது, அதற்கான நாற்காலியை போட முடியாது. அதிக ஸ்ட்ரெயின் செய்து கரும்பலகையை கவனிக்க நேருவதனால் பார்வை பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இதற்கும் மேலாக தண்டுவடத்தில் கூட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு என்று மருத்துவர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மருத்துவர்கள், மனநல ஆலோசகர்கள் அடங்கிய ஒரு குழு அமைத்து இது குறித்து விவரமாக ஆலோசித்து பின்னரே இந்த முறை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசு இந்த உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பல்வேறு சங்கங்களும் ஆசிரியர் சங்கங்களும் கேட்டுக்கொண்டுள்ளன. கல்வி அமைச்சர் அவர்களும் அனைத்து பள்ளிகளிலும் முதல் முறையாக பரிசோதனை முறையில் இந்த பாவடிவ இருக்கை முறை மாற்றம் செய்யப்படும் என்றும் அதன் சாதக பாதகங்கள் அறியப்பட்டு பிறகு இந்த முறை தொடர்ந்து பின்பற்றலாமா என்பது குறித்து முடிவெடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். ஆனால் இந்த உத்தரவானது சமூக வலைத்தளங்களில் கலவையான விமர்சனங்கள் பெற்றது. ஒரு தரப்பினர் மத்தியில் வரவேற்பை பெற்றாலும் இன்னொரு தரப்பினர் இந்த முறையை பல்வேறு வகையில் குறை கூறி வருகின்றனர். இதனை அடுத்து இந்த உத்தரவானது, அதாவது ஜூலை பனிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அதே நாளிலேயே இத்திட்டத்தை சற்று காலம் நிறுத்தி வைக்க பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. வல்லுநர்களிடமும் உரிய ஆலோசனை பெறும் வரை இத்திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நோ மோர் பேக் பெஞ்சஸ் என்ற இந்த சுற்றறிக்கை நிச்சயமாக கூடிய விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. மாப்பிள்ளை பெஞ்சர் என்று இனி யாரையும் நாம் பரிகசிக்கவோ ஏளனமாக பேசவோ வாய்ப்புகள் இல்லை. வள்ளுவரின் வாய்மொழியான குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்பது போல இந்த பாவடிவ இருக்கை அமைப்பு முறையில் உள்ள பாதகங்களை விட சாதகங்கள் அதிகமாக உள்ளது என்பதனை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஆகவே கூடிய விரைவில் நமது நாட்டில் இந்த முறை அறிமுகப்படுத்தப்படும் என்பதனை மனமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.